வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கேட்கப்பட்ட கேட்க வாய்ப்புள்ள புணர்ச்சி விதிகள் எல்லாவற்றையும் எப்படி எளிதாக எழுதுவது என்பதை பார்க்கலாம். முதலில் ஆங்கவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள் என்று பிரிக்கணும். அப்புறமா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி ஆங்க் கூட்டல் அவற்றுள் என்று ஆகும். இது எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டா, நிலைமொழியினுடைய இறுதியில உ இருந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வரும் பொழுது நம்ம இந்த விதியை பயன்படுத்தணும். இது மாதிரி எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி ஆங்கவற்றுள் என்றானது. அதாவது ஆங்க் இக் கடைசி எழுத்து மெய்யெழுத்து, வருமொழி முதல்ல அ உயிரெழுத்து. இப்படி வரும் பொழுது இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து தனியாளி, தனி கூட்டல் ஆளி, இ ஈ ஐ வழி ஏவும் என்ற விதிப்படி தனி கூட்டல் ஈ கூட்டல் ஆளி என்றாகும். இந்த விதி எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டா, நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து இ ஈ ஐ மூன்றுல ஏதாவது ஒன்று இருந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்துச்சுன்னா இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த விதி எல்லா இடத்துலையும் வரும், கவனமாக கவனிக்கணும். என்ற விதிப்படி தனியாளி என்று ஆகும். அதாவது தனி குட்டல் ஈ ஈ மெய்யெழுத்து, ஆளி முதல் எழுத்து ஆ உயிரெழுத்து. இப்படி நிலைமொழியில மெய்யெழுத்தும் வருமொழியில முதல் எழுத்து உயிரெழுத்தாகவும் இருந்துச்சுன்னா அங்க இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து வெங்கதிர், வெம்மை குட்டல் கதிர். இந்த மை வந்தாலே, அதாவது ஈறுபோதல் என்ற விதிப்படி வெம் கூட்டல் கதிர் என்றாகும்.
மை வந்துச்சுன்னா இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து முன் நின்ற மெய்த்திரிதல் என்ற விதிப்படி வருமொழி முதல்ல இக்கு இச்சு இத்து இப்பு நாலில் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா நிலைமொழி இறுதியில் இங்கே எந்த எழுத்து இருந்தாலும் அது அந்த வருமொழி முதல்ல உள்ள எழுத்துக்கு இனமான எழுத்தாக மாறிடும். அதாவது முன் நின்ற மெய்த்திரிதல் என்ற விதிப்படி வெங்கதிர் என்றானது. இங்க முன்னாடி இருக்கிற மெய்யெழுத்து, அதாவது இம், இது அங்க இக்கு வந்ததுனால அதற்கு இனமான எழுத்தாக, அதாவது இங் என மாறியது. அப்படி வரக்கூடிய இடங்கள்ல இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து செம்பருதி, செம்மை கூட்டல் பருதி, ஈறுபோதல் விதிப்படி செம் கூட்டல் பருதி, அதாவது செம்பருதி என்றானது. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மை வந்துச்சுன்னா எங்க வந்தாலும் அந்த இடத்துல இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து வானம் எல்லாம், வானம் கூட்டல் எல்லாம், நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து மெய்யெழுத்தா இருக்குது, வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்து. அப்படின்னா யோசிக்கவே வேண்டாம், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி வானமெல்லாம் என்று ஆனது. இதே மாதிரி இன்னொரு இடத்துல வரும், அதாவது உரனுடை, உரன் குட்டல் உடை. இங்க அதே மாதிரி தான் உரன் நிலைமொழியினுடைய கடைசி எழுத்து மெய்யெழுத்து, உடை முதலெழுத்து உயிரெழுத்து. அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி உரனுடை என்று ஆகும். அடுத்து இனநிறை, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விதி, இது அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து இம் வரும்பொழுது இந்த விதியை பயன்படுத்தணும். அதாவது மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும். விதி எல்லாத்தையும் படிச்சுதான் ஆகணும். விதியை மட்டும் மனப்பாடம் பண்ணால் போதும், அது எப்படி வரும் தெரிஞ்சுக்கிட்டு நாமாகவே எழுதிடலாம்.
சரி, மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்ற விதிப்படி இனநிறை என்றானது. அதாவது நிலைமொழியினுடைய இறுதியில இம் வந்துச்சுன்னா இந்த விதியை பயன்படுத்தி அந்த இம்மை தூக்கிட்டு அதை சொல்ல சேர்த்துட வேண்டியதுதான், இனநிறை என்றாகும். அடுத்து புதுப்பெயல், புதுமை கூட்டல் பெயல். ஏற்கனவே பார்த்துருக்குறோம். மை வந்துச்சுன்னா என்ன விதி பயன்படுத்தணும்? ஈறுபோதல் விதிப்படி புது கூட்டல் பெயல் என்றானது. இப்போ புதுப்பெயல் அப்படின்னு மாறணும். என்ன வித்தியாசம்? ரெண்டு சொல்லையும் சேர்க்கும்போது இடையில இப்பு வருது. அப்படி வரக்கூடிய இடங்கள்ல இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் என்ற விதிப்படி புதுப்பெயல் என்றானது. ரெண்டு சொல்லு சேரும் பொழுது இடையில இக்கு இச்சு இத்து இப்பு வர்ற மாதிரி ஒரு சொல்லு இருக்குதுன்னா அங்க இந்த விதியை பயன்படுத்தணும். சரி, அடுத்து செல்லிடத்து, செல் குட்டல் இடத்து, தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும் என்ற விதிப்படி செல் குட்டல் இல் குட்டல் இடத்து என்றாகும். அதாவது சே தனியா ஒரே ஒரு குறில் எழுத்து, இல் குட்டல் இடத்து, இந்த தனி குறில் முன்னாடி ஒற்று அதாவது மெய்யெழுத்து வந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தா, வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்துச்சுன்னா இந்த இல்லு வந்து ரெண்டு இல்லா மாறும். சரி, அடுத்து இப்போ நிலைமொழியுடைய இறுதி எழுத்து இல்லு இருக்குது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி செல்லிடத்து என்றானது. இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதி எல்லா இடத்துலையும் வரும், கவனமாக கவனிக்கணும். அடுத்து அருங்கானம், அருமை கூட்டல் காணம், ஈறுபோதல் விதிப்படி அருக்குட்டல் காணம் என்றானது. இது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அடுத்து இனமிகல் என்ற விதிப்படி அருங்கானம் என்றானது. அதாவது வருமொழி முதல்ல என்னது? இக்கு இச்சு இத்து இப்பு நாலில் ஏதாவது ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதற்கு இனமான எழுத்து இடையில வரும். இப்போ காணம் இக்கு வந்ததுனால இங்க இங்கு இனமிகழ் இனம் மிகுந்து வரும், அதனுடைய இனம் மிகுந்து வரும் என்ற அடிப்படையில் அருங்கானம் என்று ஆனது. அடுத்து எத்திசை, ஏ கூட்டல் திசை. ஏற்கனவே சொன்னேன், ரெண்டு சொல்லு சேரும் பொழுது இடையில இக்கு இச்சு இத்து இப்பு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த விதியை பயன்படுத்தணும்னு சொன்னேன். அது என்ன விதினா, இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் என்ற விதிப்படி எத்திசை என்றானது. அவ்வளவுதான். அடுத்து பூம்பாவாய், பூ கூட்டல் பாவாய். இங்க என்ன விதி வரும்னா, பூ பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் என்ற விதிப்படி பூம்பாவை என்றானது. அதாவது பூ என்ற சொல் நிலைமொழியில வரும் பொழுது வருமொழி முதல்ல இக்கு இச்சு இத்து இப்பு வந்துச்சுன்னா அதற்கு இனமான எழுத்து இடையில வரும் என்ற விதிப்படி நம்ம எழுதணும். பூ என்ற சொல் நிலைமொழியில வந்துச்சுனாலே இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து ஒருமையுடன், ஒருமை கூட்டல் உடன், இ ஈ ஐ வழி ஏவும் என்ற விதிப்படி ஒருமை கூட்டல் ஈ கூட்டல் உடன் என்று ஆகும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நிலைமொழி இறுதியில இ ஈ ஐ வந்துச்சுன்னா வருமொழி முதல்ல உயிரெழுத்து வரும் பொழுது இடையில ஈ வரும். அப்போ நம்ம இந்த விதியை பயன்படுத்தணும். ஏற்கனவே ஒன்று பார்த்துருக்குறோம். சரி, அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி ஒருமையுடன் என்றாகும்.
ஒருமை கூட்டல் ஈ கூட்டல் உடன் இருக்குது. இப்போ இந்த ஈ என்ற எழுத்தும் உ என்ற எழுத்தும் சேருது. நிலைமொழியில ஈ இருக்கு, மெய்யெழுத்து. வருமொழி முதல்ல உ உயிரெழுத்து இருக்குது. அப்படின்னா இந்த விதியை நம்ம பயன்படுத்தணும். அடுத்து உள்ளொன்று, உள்குட்டல் ஒன்று, தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். ஏற்கனவே பார்த்துருக்குறோம். உ ஒரே ஒரு குறில் எழுத்து, இல் மெய்யெழுத்து, அதாவது ஒற்று. அப்படி வந்ததுனால ஒன்று ஓ உயிரெழுத்து வந்ததுனால உள்குட்டல் இல் குட்டல் ஒன்று என்றாகும். உயிர் வரின் உக்குரல் இல்ல தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்ற விதிப்படி உள்குட்டல் இல் குட்டல் ஒன்று என்றாகும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி உள்ளொன்று என்றாகும். அதாவது இந்த இல் என்ற மெய்யும் அந்த ஓ என்ற உயிரும் சேர்ந்து லோ அப்படின்னு மாறும். அடுத்து தலைக்கோல் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும் என்ற விதிப்படி தலைக்கோல் என்றானது. தலை கூட்டல் கோல் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ரெண்டு சொல்லு சேரும் பொழுது இடையில இக்கு இச்சு இத்து இப்பு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து பெருந்தேர், பெருமை கூட்டல் தேர், ஈர்போதல் விதிப்படி பெருக்கூட்டல் தேர் என்றானது. இது நமக்கு தெரிஞ்சதுதான். அடுத்து இனமிகல் என்ற விதிப்படி பெருந்தேர் என்றானது. அதாவது வருமொழி முதல்ல இத்து இருந்ததுனால அதற்கு இனமான எழுத்து இந்து வந்து பெருந்தேர் என ஆகும். இதே மாதிரி தான் பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல், ஈறுபோதல் என்னும் விதிப்படி பெருக்கூட்டல் கடல் என்றாகும். அதுக்கப்புறம் இனமிகல் என்ற விதிப்படி பெருங்கடல் என்றாகும்.
அடுத்து முன்னுடை, முன்கூட்டல் உடை அப்படி பிரிக்கணும். இந்த விதி நம்ம ஏற்கனவே பார்த்த விதி தான். தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும். அதாவது மு ஒரே ஒரு தனிக்குறில், தனிய குறில் எழுத்து, இன் ஒற்று அதாவது மெய்யெழுத்து, அதை தொடர்ந்து உயிரெழுத்து வரும்பொழுது இந்த விதியை நம்ம பயன்படுத்தணும். தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும் என்னும் விதிப்படி முன்குட்டல் இன் குட்டல் உடை என்று ஆகும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி முன்னுடை என்று ஆகும். அதாவது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து மெய்யெழுத்து இன், முன்கூட்டல் இன், வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்து அதாவது உடை உ. இப்படி இருக்கும் பொழுது நாம் அந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து ஏழை என, ஏழை கூட்டல் என, இதுவும் ஏற்கனவே பார்த்த விதிதான். இ ஈ ஐ வழி ஏவும் என்ற விதிப்படி ஏழை கூட்டல் ஈ கூட்டல் என என்று ஆகும். அதாவது ஏழை, இதுல கடைசி எழுத்து ஐ, நிலைமொழியினுடைய இறுதி எழுத்து இ ஈ ஐ இப்படி இருக்கணும். வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தா இருக்கணும், ஏதாவது ஒரு உயிரெழுத்து. அப்படி இருக்கும் பொழுது இந்த விதியை நம்ம பயன்படுத்தணும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி ஏழை என என்று ஆகும். அதாவது நிலைமொழியினுடைய இறுதி எழுத்தை பாருங்க, ஏழை குட்டல் இ, அப்போ மெய்யெழுத்து இ மெய்யெழுத்து, வருமொழியோட முதல் எழுத்து என ஏ. அப்படி இருக்கும் பொழுது இந்த விதியை பயன்படுத்தணும். அடுத்து நன்மொழி, நன்மை கூட்டல் மொழி. மை வந்தாலே என்ன விதி பயன்படுத்தணும்? ஈறுபோதல் என்ற விதிப்படி நன்மொழி என்றானது. அவ்வளவுதான். ஈறுபோதல் விதிப்படி மை போயிருச்சு, நன்மொழி என்று ஆயிருச்சு. அடுத்து உரனுடை, இது ஏற்கனவே பார்த்தாச்சு. அதாவது வானமெல்லாம் அது மாதிரியே தான். உரன் குட்டல் உடை, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி உரனுடை என்று ஆகும். அடுத்து பேரூர், பெருமை கூட்டல் ஊர், ஈறுபோதல் விதிப்படி பெருக்கூட்டல் ஊர் என்று ஆகும். அதுக்கப்புறமா ஆதி நீடல் என்ற விதிப்படி பேரு கூட்டல் ஊர் என்று ஆகும். அதாவது முதல்ல இருக்கிற எழுத்து குறில் எழுத்து நெடில் எழுத்தாக மாறும். பெரு என்பது பேரு அப்படின்னு மாறும். அதுக்கப்புறமா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி பேர் கூட்டல் ஊர் என்று ஆகும். ஏன்னா நிலைமொழியுடைய இறுதியில உயிரெழுத்து இருக்குது, ஊ என்ற எழுத்து இருக்குது, பெரு ஊ. வருமொழி முதல்ல உயிரெழுத்து இருக்குது, ஊ. இப்போ ஊ போயிருச்சுன்னா பேர் கூட்டல் ஊர் அப்படின்னு ஆகும். அப்புறமா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி பேரூர் என ஆகும். அதாவது பேர் இங்க மெய்யெழுத்து இருக்குது, ஊர் முதல் எழுத்து உயிரெழுத்து. அப்படி இருக்கும் பொழுது இந்த விதியை பயன்படுத்தி நம்ம அதை எழுதிக்கலாம். அடுத்து அடுத்த பதிவில் பகுபத உறுப்பிலக்கணம் குறித்து விளக்கமாக பார்க்கலாம்.